சொல்லி அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி என்ன சொல்றாரு, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாகவும் போனான். அப்போ இதை பார்த்த ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நம்ம வந்து பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி தேவனை மகிமைப்படுத்துறாங்க. ஒரு சாயங்கால வேளையில ஏசப்பா வந்து அவருடைய சீஷர்களை பார்த்து, வாங்க நம்ம அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, படகுல ஏறி எல்லாரும் போறாங்க. அப்போ ஒரு பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்க அலைகள் அதன் மேல் மோதிற்று என்று வேதம் சொல்லுது. அப்ப அந்த கப்பல்ல ஒரு தலையணை வைத்துக்கொண்டு ஏசப்பா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பலத்த சுழல் காற்றை பார்த்து அவருடைய சீஷர்கள் எல்லாரும் பயந்து ஏசப்பா வந்து எழுப்புறாங்க. போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவரே, நாங்கள் சாக போறோம், உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலா இரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுது. அப்போ ஏசப்பா வந்து அவருடைய சிஷ்யர்களை பார்த்து, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிட்டு? இப்ப நான் படகுல உங்க கூட தானப்பா இருக்கேன், ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு ஏன் விசுவாசம் இல்லை? உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த சீஷர்கள் எல்லாரும் ஏசப்பா பார்த்து பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுது. சோ ஏசப்பாவும் அவருடைய சீஷர்களும் என்ன பண்றாங்க, கரைக்கு வந்து சேர்றாங்க. அப்போ அங்க வந்து ஒரு கல்லறை இருக்கு. அந்த பிரேத கல்லறைகளிலிருந்து ஒரு அசுத்தாவி பிடித்திருந்த ஒரு மனுஷன் வெளியே வரான். பாருங்க, அந்த மனுஷனை சங்கிலி போட்டு கட்டுனா கூட அவன் அந்த சங்கிலியை உடைத்து கொண்டு அவன் வெளியே வந்துருவானாம். அப்படி ஒரு ஆக்ரோஷமான ஒரு மனுஷனா இருந்திருக்கிறான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது இருந்தது. அவனை யாருமே அடக்க முடியலையாம். சோ அப்படி இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து ஒரே கூச்சலிட்டு கூக்குரலிட்டு அவன் என்ன பண்ணுவானா, கல்லுகளால தன்னையே காயப்படுத்தி கொண்டு இருந்தான் என்று வேதம் சொல்லுது. அப்போ ஏசப்பாவை தூரத்துல இருந்து அவன் பார்த்துடுறான். பார்த்துட்டு ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். ஏன் இப்படி வந்து இந்த அசுத்தாவிகள் சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்து தான் கடைசி காலத்துல இந்த அசுத்தாவிகளை நரகத்துக்கு தள்ள போறாரு. அதனால இந்த அசுத்தாவிகள் இயேசுவை பார்த்த உடனே அதுங்க பயந்து இப்படி பேசுதுங்க. சரி, அப்போ இயேசுப்பா என்ன பண்றாங்க, அவனை பார்த்து, அசுத்த ஆவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ அப்படின்னு சொல்றாரு. உன் பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அப்போ அவன் சொல்றான், நாங்கள் அநேகரா இருக்கிறபடினால் என் பேர் லேகியோன் அப்படின்னு சொல்லி, என்னை இந்த இடத்துல இருந்து துரத்திடாதீங்க, நீங்க எங்களை துரத்த போறீங்கன்னா அந்த பன்றி கூட்டத்துக்குள்ள போகும்படி எங்களுக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிசாசுகள் வந்து கேட்டுக்கொண்டது. அப்போ உடனே இயேசுப்பா வந்து உத்தரவு கொடுக்குறாங்க. உடனே அந்த ஆவிகள் புறப்பட்டு அந்த பன்றிகளுக்குள்ள போயிடுதுங்க. உடனே ஒரு ஏறக்குறைய 2000 பன்றி கூட்டங்கள் வந்து என்ன பண்ணுதுங்களா, ஓடி போய் அந்த உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டது அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ அந்த பன்றிகளை மேய்த்தவர்கள்லாம் இதை பார்த்துட்டு பயந்து ஊருக்குள்ள ஓடி போய் எல்லா ஜனங்கள்கிட்டயும் இதை வந்து சொல்றாங்க. அந்த ஜனங்கள் எல்லாரும் புறப்பட்டு எல்லாரும் வெளியே வராங்க. அப்போ வந்து பாக்குறாங்க, அந்த பிசாசு பிடித்திருந்த மனிதன் அவன் வந்து வஸ்திரம் போட்டு, அதாவது நல்லா ட்ரெஸ் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கிறான். நல்ல தெளிந்த புத்தியோட உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இதை பார்த்தோன்னு பயந்துடுறாங்க. பயந்துட்டு என்னென்ன நடந்தது?